ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஃபார்ம்லேருந்து ஒரு வீடியோங்க. 3 நாள் ஆச்சுங்க நம்ம ஃபார்முக்கு போயிட்டு. இன்றைக்கி வந்து ஃபார்முக்கு தண்ணி விடலாம் அப்படின்ட்டு சொல்லி நானும் எங்கள் பெரிய பையனும் போனோங்க. காலையில் ஒரு 11 மணிக்கு போனோங்க. நல்ல வெயில். எப்பொழுதும் ஈவினிங் தான் போவோம். இன்றைக்கி ஈவினிங் வேலை இருக்கிறனால காலையில் போனோம். இந்த பச்சை பாம்பு கத்திரி நாற்று போட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து ஃபார்மில் ஒரு 4 செடி நடலாம் அப்படின்ட்டு சொல்லி எடுத்துகிட்டு போயிருந்தேன். மாடியில் வந்து விதைக்காக விட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா விதை எடுக்கிறதுக்குள்ளேயே அந்த செடி பட்டு பட்டு போயிடுச்சு. அதனால தான் இந்த தடவை ஃபார்மில் நட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்ட்டு சொல்லி நடுறேங்க. பார்ப்போம், விதை ரெடி ஆச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பீக்கங்காய்க்கெல்லாம் கவர் போட்டு விட்டுருக்கோம். இந்த வருஷம் பீக்கங்காய் நல்லா காப்பு பிடிச்சிருக்குதுங்க. எல்லாம் விதைக்கு விட்டுருக்கோம். வீட்டுக்கு தேவைக்கு போக மிச்சம் எல்லாமே விதைக்கு தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் 2 இருந்தது. அதில் ஒரு கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா அழுகி போயிடுச்சு. 3 நாளாக போகலை, என்ன ஆச்சுன்ட்டுனே தெரியல. ஒரு பழம் மட்டும் நல்லா இருந்தது. அதை மட்டும் பறித்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். சிகப்பு ரகங்க இந்த கொய்யாப்பழம். அப்புறம் மல்டிகான் விதை சேகரிக்கிறதுக்காக தான் நாம் ஃபார்மில் வந்து போட்டிருந்தோம். அதெல்லாம் முத்த ஆரம்பிச்சிருச்சுங்க. இதையும் அறுவடை பண்ணி எடுத்துடலாம். காய காய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மல்டிகான் விதை மட்டும் இல்லைங்க, இன்னும் தரமான நாட்டு விதைகள் மற்றும் மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களும் நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.